சிவகடாட்சம், சிவகடாட்சம், சிவகடாட்சம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் குருநாதர்களில் ஒருவராகத் திகழ்கிற, சனாதன தர்மத்தை காத்து கொண்டிருப்பவர்களில் ஒருவராக திகழ்கிற பிரம்மஸ்ரீ ஸ்ரீ உயர்திரு மதிப்புமிகு எங்கள் அண்ணா முனீஸ்வர சாஸ்திரிகள் அவர்கள் பிரதோஷ பூஜையை சிறப்புற நடத்தி வைத்த வைபவத்தை, அந்த சுகானுபவத்தை கண்ணாரக் கண்டு தரிசியுங்கள். பொதுவாகவே சிவனை அபிஷேகம் செய்து ஆராதிப்பது சந்தோஷமான சத்தான விஷயம். பெருமாளை அலங்காரம் செய்து பார்த்தால் அழகு, சிவனை அபிஷேகம் செய்து பார்த்தால் ஆனந்தம். அந்த வகையில் ஒரு பிரதோஷ நாளில் நமக்கு காண கிடைக்காத காட்சியாக சிவலிங்க திருமேனியையும் நந்தி தேவரையும் அவருடைய திருக்கரங்களாலேயே முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர்கள் அந்த அபிஷேகம் செய்த நிகழ்வைத்தான் நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். சிவனை தரிசிப்பது புண்ணியம். குறிப்பாக பிரதோஷத்தில் நந்தி தேவரை தரிசிப்பது மகா புண்ணியம். சிவனுக்கு பாலபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், திரவிய பொடிகளால் ஆன அபிஷேகங்கள், பன்னீர் அபிஷேகங்கள், இப்படி பல பல விதமான அபிஷேகங்கள் செய்ய செய்ய குளிர்ந்து போய்விடுவார் சிவன். நம் மனதை குளிரப் பண்ணி விடுவார் அந்த சிவபெருமான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் இந்த தரிசனத்தை கண்ணார காண்பதே மகா பாக்கியம், மகா புண்ணியம். சனி பிரதோஷம் சர்வபாப விமோசனம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சனி பிரதோஷம், அதிலும் குறிப்பாக ஐப்பசி மாத பிறப்பில் நாம் இந்த தரிசனத்தை சிவனை காண்பது என்பது மகா புண்ணியம், நம் பாவங்களை போக்குகின்ற விஷயம். அதுவும் வேத பண்டிதராக வேத வித்தாக திகழ்கிற முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர்கள் இந்த வைபவத்தை, இந்த அபிஷேக ஆராதனைகளை செய்தது நமக்கு பூர்வ ஜென்ம புண்ணியங்களில் ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஐப்பசி மாதத்தினுடைய பிறப்பு, அதிலும் சனி மகா பிரதோஷம், சனி பிரதோஷம் சர்வபாவ விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட சனி பிரதோஷ நாளில் ஐப்பசி மாத பிறப்பில் ஐப்பசி தீபாவளி என்கிற பண்டிகைக்கு உண்டான முன்னதாக வரக்கூடிய இந்த திருநாள், இந்த பிரதோஷ திருநாள் நாம் கண்ணார தரிசிப்போம் அந்த தென்னாடுடைய சிவனை. அந்த தென்னாடுடைய சிவன் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கின்ற மக்களுக்காகவும் அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறான். அருள் புரிய ஓடோடி வருவான். முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை, குருவிற்கு உண்டான வந்தனங்களை செலுத்துவோம். குருவருள் இல்லாமல் திருவருள் கிடைப்பதில்லை. குருவருளையும் பெறுவோம், தென்னாடுடைய சிவனருளையும் பெறுவோம். சிவகடாட்சம், சிவகடாட்சம், சிவகடாட்சம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் சிவமயம், சர்வம் சிவமயம், சர்வம் சிவமயம்.